வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். அழுக்கமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கூடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையா உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதல் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கப் பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே.
இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதிப் பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய். என் சந்தோஷ செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
குரு குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பான 9 மைய தவம் நடத்தி அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தொடர்ந்து தவமுறை அகவலிலே இன்றைய கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் கருணாநிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைப்போம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, தவமுறை அகவல் தொடரில் இன்றைக்கு நவகிரக தவத்தை பற்றிய ஒரு கவி, பேராற்றல் என்ற தலைப்பில். விண்வெளியில் நாம் காணும் காட்சி என்ன என்ன? விரைவாக தான் சுழன்று மற்றொன்றை சுற்றி எண்ணிக்கையில் அடங்கா கோள்கள் தம்மை எளிதாய் எந்த ஆற்றல் லேசாக மிதக்க தாங்குகிறதோ, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த உண்மை காணுகின்றோம் நாம் என்றும் அகக்காட்சியாக. விண்கலத்தை ஆய்வோர் அறிந்த உண்மை, இதனை வெட்ட வெளி அனைத்தியக்க ஆற்றல் என்று உணர்வோம். அதாவது இந்த பிரபஞ்ச களத்திலே உள்ள தோற்றங்கள், அதுக்கு மூலமாகிய மெய்ப்பொருள். தவத்தின் மூலமாக உடல் கடந்து இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றி அந்த ஆற்றல் இருக்கக்கூடிய வகைதான் தவத்துடைய மிகப்பெரிய நன்மை.
உடலுக்கு உள்ளாக செய்யக்கூடிய தவங்கள் ஆக்னி முதல் 9 மையம். ஆனால் சிறப்பு தவமாக தவமே தீட்சை பெறாதவர்கள், தவப்பயிற்சி இல்லாதவர்கள் கூட இதை செய்யலாம் என்ற விதிவிலக்கோடு அமைக்கப்பட்ட தவம்தான் பஞ்சபூத நவகிரக தவம். காரணம் என்ன என்றால், மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறக்கூடிய ஆற்றல் உடையது. இந்த உடலே பஞ்சபூத சேர்க்கை தானே. தாதுக்கள் நவக்கோளுடைய அலைவீச்சு. இந்த இரண்டு அமைப்பும் சீராக இருந்தால் நார்மல் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர், உடல் வெப்பமும் இரத்த அழுத்தமும் சீராக பராமரிக்கப்படும். அதனால் நம் உடலுக்கு மூலமாகிய இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு மனதை இணைத்து நலம் பெற வேண்டும் என்பதற்காக உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாக ஏற்றப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த பஞ்சபூத நவகிரக தவம். பஞ்சபூதங்களோடு நாம் தொடர்பு கொள்கின்ற போது, அதாவது மண்ணுக்கு அறிகுறியாக இந்த நில உருண்டை, நீருக்கு அறிகுறியாக விரிந்த கடல், நெருப்புக்கு அறிகுறியாக பூமியின் மையத்தில் இருக்கின்ற நெருப்பு குழம்பு, பிறகு நாம் வாழ்கின்ற இந்த காற்று மண்டலம், இந்த 4 பூதங்களிலும் ஊடாக மையமாக அமைந்திருப்பது விண்களின் சேர்க்கை தானே. அது தோன்றா இருப்பாக 4 போதங்களுக்குள்ளாகவே மறைந்திருக்கின்ற மூலமாக இருக்கின்ற 5ஆம் போதமாக விண் ஆற்றல். இந்த பூமியை கடந்து பார்க்கின்ற போது இதே விண் ஆற்றல் தான் நவக்கோள்களாக அமைந்திருக்கின்றன. அந்த நவக்கோள்களே நம்முடைய உடலில் 7 தாதுக்கள் அமைவதற்கு காரணம். உடல் உபாதைகள் என்றால் ஏதோ ஒரு தாதுவின் குறைபாடு தானே. இப்போ பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், ஏதோ ஒரு வகை ரசாயனம் மிகினும் குறையினும் நோய் செய்கிறது. அப்போ அது அதிகமாக இருந்தால் குறைக்கணும், குறைவாக இருந்தால் அதிகரிக்கணும். இதற்கான சேர்க்கை தானே ஆசிட் பேஸ், அமிலமும் உப்புத்தன்மையும் கலந்த மருத்துவத்துறை.
எனவே இந்த 7 தாதுக்களையும் நிறைவாக சாத்வீகமான முறையிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்தந்த கோள்களோடு மனம் இணைந்து தவம் இயற்றுகின்ற போது அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. உதாரணமாக இப்போ சனி என்ற கோள் நரம்பு மண்டலத்தோடு தொடர்புடையது. இப்ப நரம்பில ஏதாவது ஒரு தாக்கம் என்றால் கழுத்து வலி, இடுப்பு வலி, இப்படி கண் நோய்கள், இப்படி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த தவத்தை ஏற்றுகின்ற போது விண்வெளியினுடைய அலை வேகம் என்ன? 7 முதல் 4. உண்மையிலேயே மனம் இந்த அலை வேகத்தை தொட்டுவிட்டால் சனியின் அளப்பரிய ஆற்றல் ஒரு வினாடி நம் உடலிலே பாய்வதை உணரலாம். அதனுடைய தாக்கம் தவத்தை நிறைவு செய்கின்ற போது அந்த வலி இருக்காது. அந்த வலி தோன்றுவதற்கான காரியம் என்னவோ அதை நாம் நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் பிறகு வலியே இருக்காது. இப்படி இந்த நவகிரக தவத்திலே அற்புதமான ஒரு நன்மையை வைத்துத்தான் மகர்ஷி அவர்கள் நமக்கு இந்த தவத்தை தந்திருக்கிறார்கள். இன்னும் அந்த அனுபவம் கிடைப்பது அரிதிலும் அரிது. அதனால் நாம் பொதுவாக தவத்தை பாவனை தவமாகத்தான் செய்கிறோமே தவிர அந்தந்த அலை வேகத்திலே நாம் குறைகிறோமா என்று பார்க்கின்ற போதுதான் கொஞ்சம் கசப்பான உண்மைகள் தெரிய வரும். அப்ப தவம் என்பதே மனம் அடங்குதல், தன்னிலே உயிரிலே ஒடுங்குதல் தவம். புலன் அடங்கி மனம் ஒடுங்கினால் அதுதான தவம். அப்ப எண்ணம் அற்ற நிலையிலே ஆல்பா தீட்டா டெல்டா என்ற அலை வேகங்களிலே மனம் இணைந்தது என்றால் நாம் பெறக்கூடிய நன்மைகள் அளப்பரியது. என்றைக்காவது ஒரு நாள் கிடைத்தாலும் கூட மிகப்பெரிய புண்ணியம் தானே. அதனால் செய் தவம் ஈண்டு செய்யப்படுகிறதல்ல, முயலப்படுகிறது. இப்ப தவம் செய்வது அவ்வளவு கடினமான காரியம் என்றார் வள்ளுவர் பெருந்தகையே.
அதை கடந்து இந்த நவக்கோள்கள் எங்க இருக்கின்றன? மில்கி வே கேலக்சி, பால்வழி மண்டலம். அதிலே இதை போன்ற சூரிய குடும்பங்கள், துணைக்கோள் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய சூரிய குடும்பத்தை போல தாய்க்கோள்களாக இருந்து கொண்டு தன்னை சுற்றிலும் சில துணைக்கோள்களை அமைத்து கொண்டு ஒவ்வொரு சூரிய குடும்பம் என்ற வகையிலே 10,000 கோடி சூரிய குடும்பங்கள் இருப்பதாக அறிவியல் பேசுகிறது. தத்துவம் எங்கேயும் சொல்லல. இது போல் சில மண்டலங்கள், கேலக்சிஸ் சேர்ந்தது இந்த உலகம், யூனிவர்ஸ். இப்ப அந்த ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தை கடந்தும் இந்த சுழற்சியின் காரணமாக, பிரபஞ்சத்தின் சுழற்சியின் காரணமாக, இப்போ எந்த ஒரு பௌதிக அமைப்பு சுழன்றாலும் அவருடைய காந்த களம் அமைகிறது என்பது நமக்கு தெரியும். பூமி சுழல்கிறது, அவருடைய காந்த களம் சில லட்சம் தூரம் விரிவாக சுழன்று கொண்டிருக்கிறது. அதிலே சந்திரன் மிதந்து உருண்டு கொண்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த பூமியையும் 29 நாட்களுக்கு ஒரு சுற்று என சுற்றி வருகிறது. இதே போல் இந்த பிரபஞ்சம் சுழல்கின்ற போதும் ஒரு காந்த களம் வரும் இல்லையா? அதுதான் டெல்டா ஃப்ரீக்குவன்சி 3 to 1. அதை கடந்த நிலைதான் சுத்தவெளி நிலை, பொருள் இருப்பு பூஜ்ஜியம். இந்த இறைநிலையோடு ஒன்றுகின்ற போது அதுதான் எல்லாமாக மாற்றம் பெற்றது. அந்த அனுபவம், அந்த உணர்வு நம்மிலே இருக்கின்ற தீய குணங்கள், ரஜஸ் தமஸ் என்ற தீய குணங்கள் அனைத்தையும் போக்கி சத்துவ குணத்திலேயும் மேன்மைப்படுத்தி விடுகிறது. அன்பு, நன்றி, கருணை இவை சத்துவ குணம். ஆசை, கோபம், களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். அன்பு, நன்றி, கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். அப்ப ஏன் இந்த தெய்வீக உணர்வை மக்கள் பெற வேண்டும் என்றால், அந்த உண்மை உணர்கின்ற போது தெய்வமே இயக்கத்தில் ஒரு தெய்வ நீதியாக அமைந்திருக்கிறது, இயற்கை சட்டமாக அமைந்திருக்கிறது. இதை மதித்து வாழ்கின்ற வரைக்கும் நமக்கு துன்பங்கள் கிடையாது, நோய்கள் கிடையாது, எந்த வகையான சிக்கலும் பிரச்சனையும் கிடையாது. இந்த வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட நன்மையை உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் தீட்சையை பெற்றிருக்க வேண்டும் என்ற விதியை கடந்து விதி விலக்காக அமைத்து தரப்பட்ட ஒரு அற்புத தவம்தான் பஞ்சபூத நவகிரக தவம். இதில் மகர்ஷி சொல்லக்கூடிய கருத்துக்கள், அந்த விளக்கங்கள், அதை மனம் ஒடுங்கி கவனித்து கொண்டு வந்தாலே போதும். மனம் எதை கவனிக்கிறதோ அதுவாக மாறும். அப்ப அந்த வர்ணனைகளை கவனிக்கின்ற போது அந்தந்த பூதங்களோட, கோள்களோட, இந்த பிரபஞ்ச ஆற்றலோட இணைந்து சுத்த வெளியோடும் அது இணைவதற்கு வாய்ப்பாகும். இந்த அனுபவம் தெய்வீகமாகவே வாழ்க்கை அமைத்து வரும். அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அப்ப அன்பு ஊற்றாய் பெருகி அனைத்து உயிர்களுக்குள்ளும் இன்ப ஊற்றாய் அறிவாய் இயங்கும் பராபரமே. அதை அறிகின்ற போதுதான் யூனிவர்சல் பிரதர்ஹுட், உலக சகோதரத்துவம் மலரும். உலக சகோதரத்துவம் மலர்ந்து விட்டால் இங்கே யார் நண்பர், யார் பகைவர்? எல்லோரும் உடன்பிறப்புகளே. அந்த அனுபவத்திலே, அந்த பக்குவத்திலே, அந்த அன்பும் கருணையும் வெளிப்பாட்டிலே நன்மைகளை மட்டுமே செய்து உலகம் சொர்க்கலோகமாக மாறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில்தான் மகான்கள் தவத்தையும் தத்துவ விளக்கங்களையும் அளித்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் மனிதனுடைய குறுக்கு புத்தி எதையும் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அறியாமை. என்ன செய்ய போகிறோம் இந்த வாழ்க்கையில? தவத்தை முடிவில் சொல்லுவோம், இதே அறிவு எல்லா உயிர்களுக்குள்ளும் எல்லா இயக்கங்களுக்குள்ளும் நிறைந்திருப்பதை அறிகிறோம்.
எந்த உயிருக்கும் துன்பம் அளிக்காமலும் முடிந்தவரை துன்பம் போக்கியும் வாழ்வதற்கு சங்கல்பம் மேற்கொள்கிறோம் என்று இத்தவத்தை நிறைவு செய்கிறோம். இப்போ வாழ்க்கை என்பதே வாழ்வதும் வாழ வழிவிடுவதும் தான். அந்த வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ. ஆனால் ஏன் அந்த திட்டம் செயல்படுவது இல்லை? சட்டங்கள் இருக்கு, சட்டங்கள் எல்லாம் உலகத்துல சரியாத்தான் இருக்கு. ஆனால் அது ஏன் செயல்படுத்த முடிவது இல்லை என்றால் ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் சுயநலமே ஓங்கி நிற்கிறது. நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் நினைக்கிறார்களே தவிர எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பவர்கள் குறைவு. அப்போ சுயநலத்தை மையம் கொண்டால் எவ்வளவு சேர்க்க முடியும், எவ்வளவு உயர முடியும்னு தானே பார்ப்பாங்க. அப்போ பணத்துக்கும் பண்புக்கும் நடக்கும் போட்டியில் குணத்தில் மனிதர் குறைந்தோர் ஆகிறார்கள். இப்போ சத்துவ குணம் அழிந்து ரஜோ குணமும் தமோ குணமே மேலெழும்ப ஒருவர் ஒருவர் கொன்று வாழ்தலே நீதி என்று இந்த உலகம் நோய்களாலும் பல வகை பிரச்சனைகளாலும் யுத்தங்கள் வரைக்கும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதை மாற்ற முடியுமான்னா நம்மால முடியாது. மகான்களே தோற்று போனார்கள், நாமே மாத்திரம். பிறகு என்ன செய்வது? நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை உயரட்டும் என்று வாழ்த்தி வாழ்வதுதான் நமக்கு நம் அளவிலே உள்ள ஒரு நிறைவான வாழ்க்கை. ஏன்னா இந்த உலகத்தை வாழ்த்துகின்ற போது, சக மக்களை நட்பாக ஏற்றுக்கொள்கின்ற போது நம்முள் ஏற்படுகின்ற ஒரு மன அமைதி, போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, இது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? எனவே உலகம் என்றைக்கோ திருந்தட்டும், ஆனால் இந்த எண்ணமே நம்முடைய வாழ்க்கை திருத்துகிறது, நம்முடைய மனதை மேம்படுத்துகிறது, நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை தருகிறது, வாழ்ந்தேன் என்ற மன நிறைவை தருகிறது. அதுதானே பிறக்கரிய பேரு இல்லைங்களா? அப்ப போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துன்னு சொல்றாங்களே, அந்த மனதை நாம் பெறக்கூடிய வகைதான் தவங்களும் தத்துவ விளக்கங்களும். எனவே மற்றவர் திருந்த வேண்டும், உலகம் திருந்த வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தாலும் அதிலே மனதை செலுத்தி விடாமல் நம்முடைய கடமை நாம் செய்கிறோம் என்ற அளவிலே மட்டும் நிறுத்தி கொண்டால் மட்டுமே நமக்கு நிம்மதி நிரந்தரம்.
நன்றி கெட்ட மாந்தரடா, நான் அறிந்த பாடமடா, பிள்ளையா இருந்து விட்டால் இல்லை ஒரு துன்பமடா என்னாரு. அப்ப குழந்தை எதையும் பேதம் பார்ப்பதில்லை. உறவுக்கும் பகைக்கும் குழந்தைக்கு பேதம் தெரியாது. அதே போன்ற மனப்பக்குவத்தை நாம் பெறுகின்ற போது குழந்தை எப்படி மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கிறதோ அதே போன்ற வாழ்க்கை எல்லோருக்கும் சாத்தியமே என்பதை உணர்ந்த மகான்கள் தான் இந்த ஆன்மீக வாழ்க்கையை நமக்கு அறிமுகப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அதை பின்பற்றி பயன்பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைக்கு தவ நிறைவுல எனக்கும் எழும்பிய கேள்வி, அது தொடர்பாகவே இன்றைக்கு சிந்தனையில நீங்க வந்து சில கருத்துக்களையும் சொன்னீங்க.
வாழ்க வளமுடன். ம். ம்.
தொடர்பாக கேள்வி என்ன எழுந்ததுன்னா, சரி இப்போ இதுக்கெல்லாம் தவம் வந்து இந்தந்த தவங்களுக்கெல்லாம் இந்தந்த கவிகள் விளக்கம் கொடுத்தாச்சு.
ம்.
அப்போ செய்முறை பயிற்சியில அதை எப்படி செய்யணும்
ம். ம்.
அப்படின்னு அதுல உள்ள நுணுக்கங்கள். நான் ஆங்கிலத்துல வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம டோன்ட்ஸை விட்டுருவோம். என்ன டூஸ், என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த வழிகாட்டுதல் ஒவ்வொரு தவத்துக்கும் இந்த மாதிரி பண்ணணும், இப்படி பண்ணணும், இந்த நிலையில வந்து இவ்வளவு நேரம் நிக்கணும், இப்படி இத செய்தால் சிறப்பாக இருக்கும், அந்த மாதிரி வழிகாட்டுதல் ஐயா கிட்ட இருந்து கிடைத்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சேங்கய்யா.
ம். ம். ம்.
வாழ்க வளமுடன். யோசிங்க, நம்ம இது பற்றி மேலும் சிந்தனையை தொடருவோம்.
<laughs>
இவ்வாறு தொடர்ந்து சிறப்பாக விளக்கம் வழங்கி வழிகாட்டி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி.
சீர் செய்த பண்பாடு, செந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் மகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.